ஸ்ரீமாத்ரே நமக. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் 4:20 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நான் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த தேதி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது கோயில்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். கன்னி ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ராகு பகவான் ஏழாம் வீடு என்று சொல்கிற சகம சப்தமஸ்தானத்திலிருந்து ஆறாம் வீடு என்று சொல்லப்படுற ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல கன்னி ராசியிலே அமர்ந்து கொண்டிருந்த கேது பகவான் அதிலிருந்து விலகி சிம்ம ராசிக்கு, அதாவது 12ஆம் வீட்டுக்கு, விரயஸ்தான வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சினால என்னென்ன மாதிரியான பலன்கள், ராகுவினால் என்ன பலன்கள், கேதுவினால் என்ன பலன்கள் என்று பார்ப்போம். கன்னி ராசிக்கு ராகுவுடைய அந்த பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்று சொல்லலாம். ஏன்னா கன்னி ராசிக்கு ஏழாம் வீடு என்று சொல்ல சமசப்தமத்தில் இருந்து வந்த ராகு பகவான் அதிலிருந்து விலகி ஆறாம் வீடு என்று சொல்ல ருண ரோக சத்ருஸ்தானம் என்ற இடத்தில் அமர்கிறார். கடன், நோய், பகை என்ற அந்த மூணும் தரக்கூடியதுதான் ஆறாம் வீடு. அந்த ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வதனால் சத்துருக்கள் அதிகமாவார்கள், அதாவது பகை அதிகமாகும், இதோட நம்ம சண்டை போட வேண்டி வரும். அதே போல் ருணம்னா கடன், கடன் வாங்கிக்கிட்டே இருப்போம், கடன் வாங்கிட்டே இருப்போம். அந்த கடனை கட்டுறதுக்கு கடன் வாங்க வேண்டி வரும். ரோகஸ்தானம்னா தேவையற்ற செலவுகள், தேவையற்ற வீணான விரய வைத்திய செலவுகள், இதெல்லாம் தேவையில்லைன்னு நினச்சிட்டு இருப்போம், அந்த செலவெல்லாம் செய்ய வைக்கும். அதே மாதிரி தேவையில்லாத அலைச்சல்கள், வீணான விரயங்கள், உடல் ரீதியான சத்து குறைபாடுகள் அப்படியே ஏற்படும். ஆனால் கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் ஆறில் ராகு மறைவதால் கிருமிகளாலோ விஷச்சந்துக்களாலோ விஷப்பூச்சிகளாலோ ஆபத்து காலங்கள், காயங்கள் படுவதற்கோ போக்குவரத்துகளிலோ ஒரு மலைப்பாங்கான இடங்களோ போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மின்சாரம் சார்ந்த அந்த மின்சாரம் சார்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கணும். அதனால் நம்ம உடம்பில் சிறு வெட்டுக்களோ காயங்களோ நெருப்பு மற்றும் மின்சாரம் சார்ந்த ஆபத்துகளோ ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சால் இந்த மாதிரி உடல் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த கோளாறுகள், பாதிப்புகள் வந்து விடுபட முடியும்.
கன்னி ராசிக்கு கேது பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா, கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி 12ஆம் வீடு என்று சொல்ற மறைவு ஸ்தானத்தில் அமர்கிறார். ஸோ பொதுவாக சொல்லுவாங்க, மறைந்த கேது நிறைந்த பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. மறைந்த கேது நிறைந்த பலன், அதாவது கேது மறையும் போது நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. 12இல் கேது மறைவதால் மிக சிறந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில், மோட்சம் சார்ந்த விஷயங்கள், தியானம், பூஜைகள், பிரணாயாமம், யோக பயிற்சிகள், இந்த மாதிரி இதில் ஈடுபாடு ஏற்படும். குருமார்கள் தேடி வந்து உபதேசம் பண்ணுவார்கள். குருக்களை நீங்கள் சந்திப்பீர்கள். குரு உபதேசம் பெறுவதற்கோ, குருவோட தீட்சைகள் பெறுவதற்கோ, மந்திர உபதேசங்கள் பெறுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. அதாவது 12ல கேது இருந்தாலே முக்தின்னு சொல்லுவாங்க. மோட்சம், ஆன்மீக ரீதியான முன்னேற்றங்கள், ஆன்மீக வளர்ச்சி என்று அர்த்தம். அந்த வகையில் இந்த கேது 12இல் அமர்வது, விரயஸ்தானத்தில் அமர்வதனால் சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டாலும் கூட அது சுப காரியங்களாக, புண்ணிய காரியங்களாக, புண்ணிய செயல்களாக, தர்ம காரியங்களாக, ஆன்மீக காரியங்களாக சில நன்மைகளை செய்ய வைக்கும். அதிலிருந்து நமக்கு புண்ணியங்களை கொடுக்கும். புண்ணியங்களை கொடுத்து அந்த புண்ணியங்கள் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை, உயர்வை கொடுக்கும். அதனால் கன்னி ராசியை பொறுத்த மட்டும் கேதுனால பெரிய கெடுதல்கள் இல்லை. இருந்தாலும் பக்கத்தில் ஏதாவது விநாயகர் இருந்தாலும் அந்த விநாயகர் வழிபாடு செஞ்சால் கேதுவினால் மேலும் நன்மைகள், வளர்ச்சிகளை பெற முடியும். ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.